இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது நம்ம நினைச்சது அப்படியே நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. Kamrudin கண்டிப்பா பார்வதியை போட்டு பம்ப் அடிப்பான் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா நான் என்ன நினைச்சேன்னா, பார்வதி அவங்க அம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பம்ப் அடிப்பான்னு நினைச்சேன். முன்னாடியே ஆரம்பிச்சிட்டான். சீரியஸ்லி சொல்றேன், பயங்கரமான பயத்துல இருக்காங்க Kamrudin. போன வீடியோல சொன்ன மாதிரி தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சகட்டத்தை பயத்துல இருக்கான். பார்வதி எங்க நம்மளை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருமோ, நம்ம மேல எல்லா பழியும் தூக்கி போட்டுருமோ அப்படின்ற ஒரு பயத்துல இருக்கான். ஏன்னா பண்ணக்கூடிய ஆள் தானே. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா பழைய விஷயத்தை எடுத்துட்டு கொண்டு வரான். அதாவது திவாகர் கூட சேர்ந்துக்கிட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் இவன் பேசினவ தான், எங்க இவன் எனக்கு குல்லா கொடுத்துருவாளோ அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் பயப்படுறது ஒன்றும் தப்பு கிடையாது, பண்ணக்கூடிய ஆள் தானே வச்சுக்கோங்களேன் பார்வதி. இருந்தாலும் Kamrudin இப்ப திடீர்னு ஏன் பயப்படுறாரு, இவ்வளவு நாள் இல்லாம இப்ப ஏன் பயப்படுறாரு அப்படின்ற விஷயத்தை டீடைல்டா பார்க்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியரா தோணுது, இந்த ஃபேமிலி ரவுண்டு முடியறதுக்குள்ள பார்வதியும் கமருதீனும் ஒரு வழி ஆக போறானுங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. இதுல 24 மணி நேரம் அவங்க அம்மா கூட இருக்க போறாங்களா, பார்வதியை பிடிக்க முடியாதடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இனிமே டீடைலா பார்க்கலாம். விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல Kamrudin இவ்வளவு பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நார்மலா பார்வதி வந்து பேசும்போது சண்டை போடும் போது இவன் ஹேண்டில் பண்ணிடுவான். இப்போ என்னன்னா அவங்க அம்மா கூட இருக்கும்போது நம்மளை பத்தி இவன் என்னென்னலாம் சொல்லுவா, அம்மா அவன் தாமா இந்த மாதிரி பண்ணிட்டான் என்ன, அதாவது அவன் தாமா என்ன ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணிட்டான், அவன் தாமா என்ன கரெக்ட் பண்ணிட்டான், மற்றபடி நான் எதுவுமே பண்ணலமா, நான் அப்பாவிமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பார்வதி போட்டுச்சுன்னா எங்க கமருதீனை போட்டு கும்மிடுவாங்க அப்படின்றது கமருதீனோட பயம். அந்த பயத்துக்கு ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கோட எக்ஸாம்பிள் அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி பார்வதி இதுக்கு முன்னாடி திவாகர் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பேட் டச் பண்றான் அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்லியிருக்கா மச்சான், திருப்பி அதே மாதிரி என்ன குல்லா குத்துருவாலும் பயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்மா சத்தியமா நான் எதுவுமே பண்ணல மச்சான், அம்மா சத்தியமா எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு கதறாங்க. இந்த அளவுக்கு கதறுவான்னு எதிர்பார்க்கல. டேய் கமருதீனே, நீ எதுக்கு பயந்து சாவற, நீ எதுவும் பண்ணலன்னா எதுக்கு பயந்து சாவற, ஏதாவது பண்ணா நீ பயப்படலாம், பண்ணாம எதுக்கு பயப்படுற? ஆக்சுவலா நீ எதுவும் பண்ணலன்னா பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி என்ன அலிகேஷன் வச்சாலும் ஓகே உனக்கு தாண்டா அது மெரிட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இங்க பார்வதி இப்ப கமருதீனுக்கு ஏதாவது பின்னாடி வந்து அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் இவன் தான் அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமருதீனுக்கு அது பெரிய பிளஸ், ஈஸியா டாப் 5ல போயிடுவான். என்ன நான் நிறைய பேர் கெஸ் பண்றது என்னன்னா, Kamrudin டாப் 5க்குள்ள போறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்க போறது பார்வதி தான். பார்வதி டாப் 5 வர போறது இல்லை, அது தெரிஞ்ச விஷயம். அவங்க வந்தாலும் சேனல் விட போறது இல்லை. ஆனா Kamrudin சேனல் ப்ராடக்ட், கமருதீனை எதுக்கு ஹீரோவாக்க ட்ரை பண்றாங்கன்னா கமருதீனை டாப் 5க்குள்ள கொண்டு போறதுக்கு தான். இப்போ வந்து பார்வதி வந்து பாத்தீங்கன்னா கமருதீனுக்கு எதிராக எதுவும் பண்ணாமல் இருந்தாலே Kamrudin அவ்வளோ சீக்கிரம் போகிறதுக்கு அவ்வளோ சான்ஸ் கம்மி தான். ஆனால் கமருதீனுக்கு அகேன்ஸ்டா இவன் மேலே தூக்கி பழிய போட்டு எஸ்கேப் ஆகலான்னு பண்ணாங்கன்னா கமருதீனுக்கு அது பெரிய ப்ளஸ், ஈஸியாக காமு வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5குள்ளே போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சரி ஓகே, பார்வதிக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியோட அவங்க அம்மா வருவாங்க. அவங்க அம்மா கிட்ட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இது இது இப்படி இப்படி நடந்துருச்சுமா அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து தப்பா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் Kamrudin ஏன் அந்த இடத்துல பயப்படுறான், நீ எக்ஸ்பிளைன் பண்ணு. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்னை வச்சு தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த இடத்துல ஏன் இது நடந்தது, நீ ஏன் Kamrudin இந்த ஆக்டிவிட்டி ரூம்ல இருந்து வரும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவன் என் கையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனா உண்மை என்ன, அந்த இடத்துல பார்வதி தான் பார்த்தீங்கன்னா Kamrudin வெளியே வந்ததுக்கு அப்புறம் கையை பிடிச்சி இழுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல Kamrudin நல்லவன், பார்வதி வந்து பார்வதி மட்டும் தான் கெட்ட பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்லல. இங்க யாருமே கெட்டவங்க நல்லவங்கன்றது இல்லை. அந்த சுச்சுவேஷன்ல ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு. கமருதீனும் சரி பார்வதி சரி. சரி, Kamrudin இவ்வளோ வியாக்கியானம் பேசுறல, அதாவது உன்னை வந்து பேட் டச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டும் உன் மேலே வச்சுது. அது வந்து ரொம்ப ரொம்ப மோசம், கேவலமான விஷயம். அதாவது அவ கூட நீ பழகிட்டே இருக்க, அப்படி இருக்கும்போது உன் கூட ஜெயிலில் ஒன்றா இருந்துட்டு, that means வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஜெயிலில் இருக்கும்போது இல்லாத அழிச்சாட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துக்கிட்டு, ஒருத்தர் மடியில் ஒருத்தர் படுத்துக்கிட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து வெளியில வந்து இந்த மாதிரி அவன் வந்து அவனோட டச் வந்து கொஞ்சம் சரியில்லை, அவன் ஏதோ கொஞ்சம் வந்து கொஞ்சம் தப்பாக டச் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட போய் சொல்லுது. சரி ஓகே, சொன்ன மேட்டரும் உனக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ க்ளோஸாக போறேன்னா நீ எவ்வளோ கேவலம் கெட்டவன், உனக்கு அது விஷயம் இருக்கணும்ல. அதாவது ஒரு பொண்ணு நம்ம மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கு, நம்ம பண்ணாத அந்த விஷயம் அந்த சமயத்தில் எல்லாரும் சப்போர்ட் யாருக்கு இருந்தது? பார்வதிக்கு இருந்ததா? கமருதீனுக்கு தான் இருந்தது. இந்த மக்கு தான் பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சுக்கல. டேய், நீ உன் கையில லட்டு மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குடா, அது எடுத்து அடி அடின்னு அடிச்சுன்னா பார்வதி ஒன்றும் இல்லாமல் சிலு சிலுன்னு நொறுங்கி போயிரும், கரெக்டா? ஆனால் இந்த மக்குக்கு வந்து அது புரியல. ஐயா என்னடா இது, இந்த மாதிரி நம்ம மேல குற்றச்சாட்டு வச்சுட்டாலே அந்த பொண்ணு திருப்பி வந்து நம்ம கிட்ட பேசுறாளே, இந்த இடத்துல நம்ம வந்து திருப்பி அந்த பழைய மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணுமா, இல்லை இவன் வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுமா, அப்போ டிசிஷன் எடுத்துருக்கணும்ல. அப்பெல்லாம் டிசிஷன் எடுக்கல. இவ்வளோ நாளும் ஒண்ணு மாலா இருந்துருவாராம். இருந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்குள்ள வர போறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அவ எனக்கு குல்லா குத்துருவாலும் பயமாகுது, ஐயோ என்ன பண்ண போறாலும் தெரியலன்னு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி நடிக்கிறேன்னா, டேய் Kamrudin இந்த ஆட்டத்துல நாங்க பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓப்பனா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு அப்பயே வந்து பார்வதி கட் பண்ணிருக்கணும். அது அந்த பிரச்சனை இப்போ எடுத்துட்டு வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளோ நாள் பேசாம இப்போ எதுக்கு பேசுற? ஏன்னா இப்போ உனக்கு பயம், இப்போ வந்து அந்த மேட்டரை எடுத்து திருப்பி அந்த பழைய மாதிரி ஏதாவது, அதாவது அவங்க அம்மா திவாகர் கிட்ட பேசுன மாதிரி அவங்க அம்மாட்ட உட்காந்து பேசும்போது ஏதாவது இவனுக்கு அகேன்ஸ்டா ட்விஸ்ட் பண்றாளோ அப்படின்ற பயம். அந்த பயம் இவனுக்கு இருக்கவே வேணாம். கரெக்டாக யோசனை வச்சுக்கோங்களேன், அதை பேசணும்னு விட்டுடணும். ஏன்னா அதை பேசணும்னு விட்டா மொத்த சிம்பதி பார்வதி மேலே, Kamrudin மேலே போகும். என்னடா இந்த பையன் மேலே எல்லாத்தையும் தூக்கி மாற்றி விட்டா இவ, சரி இவ ரொம்ப மோசமானோட அப்படின்ற மாதிரி பார்வதியை போட்டு அடிப்பாங்க. கமருதீனை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆப்வியஸாக Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 போகிறது ரொம்ப ஈஸியான வேவாக இருக்கும். ஆனால் Kamrudin அதுக்கு வழி விடுவாரான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. ஏன் சொல்லுங்க, இப்பயே பார்வதி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்கன்னு நினைச்சேன். அவங்க அம்மா வரும்போது ரெண்டு பேரும் ஒவ்வொரு துருவத்தில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இவன் போட்டு அவங்க அம்மா வரத்துக்குள்ளே ஒரு வழி பண்ணுவான். ஏன்னா அவன் மைண்டுக்குள்ளே பயங்கரமாக ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் என்ன பண்ணுவான் நம்மளை, என்ன பேசுவான் நம்மளை பற்றி அப்படின்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால தான் தலையில் அடிச்சுக்கிட்டு அம்மா மேலே சத்தியம் பண்ணிக்கிட்டு என்னென்னமோ அவன் வாய்க்கு வந்தது பேசுகிறான். மூடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறேன், நீ மூடு ஓவராக பேசாத அப்படின்ற மாதிரி. இந்த இடத்துல கானா வினோத்து அமித்தும் வந்து அவங்க ரெண்டு பேரும், அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் திருந்தலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இங்கே பார்வதி Kamrudin இவங்களை விட்டு அமித்தும் கானா வினோத்தும் விலகி இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. கானா வினோத்து போன வாரம் ஃபுல்லாக அடி வாங்கினதுக்கு காரணம் யாரு? பார்வதி. பார்வதி ஒழுங்கா வேலை செஞ்சு தான் அந்த மனுஷன் அடி வாங்கியிருக்க மாட்டாரு. இருந்தாலும் அவருக்கு என்னன்னா, சரி தன்னோட ஃப்ரெண்டு, தன்னோட நண்பனோட லவர் அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கூட வந்து ஓகே க்ளோஸ். ஏன்னா கானா வினோத்துக்கு பார்வதி வந்து அந்த அளவுக்கு அட்டாச் ஆகல, பிடிக்காது. இருந்தாலும் இப்போ Kamrudin கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் கானா வினோத் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட வந்து பேசுறது வைக்கிறது எல்லாம் பண்றாரு. ஆனால் எப்படி சொல்றது, தேவையில்லாத இடத்துல போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டா நீ தான் ஏன் வாங்கி கட்டிப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. பரவாயில்ல, பார்க்கலாம். ஏன்னா அமித்தும் கானா வினோத்தும் அவங்கள விட்டு பிரியிற மாதிரி தெரியல. ஆனால் இந்த ரெண்டு ஒரு கப்புள்ஸ் இருந்தாங்களே, இந்த ரெண்டு கப்புள்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வரும்போது, அதாவது பார்வதியோட அவங்க அம்மா வரும்போது எனக்கு தெரிஞ்சு ஒன்றா இருக்க மாட்டாங்கன்னு தோணுது. உங்களோட கருத்து என்னன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எதனால ப்ரோ அப்படி சொல்றீங்கன்னா, கண்டிப்பா இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக போகுது. ஏன்னா இப்போ வந்து இப்பயே பார்வதியை கட் பண்ணி அனுப்பிச்சு விட்டோம்னா பார்வதி நம்மளை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே அவங்க அம்மா வரும்போது நம்ம ஒன்றா இருந்தோம்னா எல்லாத்துக்கும் நம்மளும் பதில் சொல்லும். அந்த பதில் சொல்ற இடத்துல நம்ம இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி Kamrudin நினைக்கிறானு தெரியல. ஏன்னா நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ பார்வதி அவங்க அம்மா வந்து 24 மணி நேரம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை சொல்லிட்டு போச்சோ அப்பத்துலேருந்து எனக்கு பயம். ஆக்சுவலாக ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு நல்ல விஷயம் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறீங்க. பார்வதி அப்படி தான் நினைக்கிறாங்க. அதுதான் கமருதீனுக்கு அடிச்ச பெரிய ஆப்பு. ஆக்சுவலாக கமருதீனை வந்து இதை விட பயங்கரமாக ரிவெஞ்ச் எடுக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன். இங்கே வந்து பார்வதிக்கு ஆப் அடிக்கல, கமருதீனுக்கு பெரிய ரிவெஞ்ச் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவனை வந்து கதற ஒண்ணுனா பார்வதி அவங்க அம்மா உள்ள வரணும், 24 மணி நேரம் இருக்கணும். கனி வீட்டுல இருந்து வந்தா கூட யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, நெகட்டிவ் இல்லை, பாசிட்டிவ் இல்லை. ஆனா இதே விஷயம் வந்து பார்வதி அம்மா வந்தானா கமருதீனுக்கு பயங்கர நெகட்டிவ். ஏன்னா அவங்க அம்மா அவங்க அண்ணன் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை பார்த்து கேள்வி கேட்பாங்க. எதுக்கு என் பொண்ணு கூட பேசும்போது ஒரு மாதிரி பேசுறேன், என் பொண்ணை பத்தியே பின்னாடி மற்றவங்க கூட தப்பா பேசுற அப்படின்ற கேள்வி வரும். ஆனா அதுக்குன்னு இவன் மட்டும் தான் பேசினா, பார்வதி இப்படி பேசலன்னு கேட்டால் பார்வதி பேசினாங்க. இருந்தாலும் தான் பொண்ணு கிட்ட தான் பொண்ணு பண்ண தப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. பார்வதி நீ ஏன் இப்படி பண்ற, இப்படி ஆடுற, இப்படி இது வார்த்தையை விடுற அப்படின்ற மாதிரி தனியாக தான் பேசுவாங்களே தவிர Kamrudin கிட்ட பேசும்போது டேய் Kamrudin எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு Kamrudin தான் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு வேணா பதில் சொல்லுவான்னு தெரியல. ஏன்னா யோசிச்சு பேசுற மென்டாலிட்டி கமருதீனுக்கு இல்லை. யாருக்கு தெரியும் அவங்க அண்ணன் கூடயே சண்டை, ஏய் யாரா நீ யாரா அப்படி பேசுறதுக்கு, நான் 24 மணி நேரம் இருந்துட்டான்னு என்ன வேணா கேட்பேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்ட போறாங்களான்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் ஒரு பயங்கரமான கண்டென்ட் பார்வதி கிட்ட இருந்தும் பார்வதி ஃபேமிலி கிட்ட இருந்தும் Kamrudin கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்படுது. சேனலும் அதை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது புஷ் கொடுப்பாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் எப்படி கண்டென்ட் அங்கேருந்து மசாலா இன்னும் போட்டு எடுக்கலாம், கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு கண்டென்ட் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? ஓவரால் இந்த ஃபேமிலி வீக் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? முதல் ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா அதுக்கான இந்த வாரம் ஃபுல்லாக இப்படி தான், ஃபுல்லாக ட்ராமா தான், ஃபுல்லாக இந்த மாதிரி பேசுறது வைக்கிறது இப்படி தான் இருக்கும். பெருசாக டாஸ்க் இல்லைல்ல. ஸோ இப்படி தான் இந்த வாரம் ஃபுல்லாக போகுது. உங்களோட கருத்து என்னன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.